ஏஞ்சிக்கையா, ஏஞ்சிக்கம்மாளே, நல்ல வார்த்தை உன் குடும்பத்துக்கு அவனுக்காக தான் கேட்டு வந்திருக்க. உன் குடும்பத்தில் முதல்ல வெற்றி அடைய வைக்கணும், என் வாழ்க்கையில் முதல்ல வெற்றி வேணும் அப்படின்னு கேட்டு வந்திருக்க. வெற்றி அடைய வச்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேடா மகளே. அதே போல் குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பமாகவே இருக்குது, சரியாகி கொடு, திருத்தி கொடு அப்படின்னு கேட்டு வந்திருக்க. திருத்தி கொடுத்து செஞ்சு கொடுத்துருவோமா? செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். அதே போல் பாதுகாப்பாக என்னுடைய தெய்வம் கூட இருக்குதா எனக்கு பாரு அப்படின்னு கேட்டு வந்திருக்கேன். உன்னுடைய தெய்வத்திட்ட அலசி பார்த்தேன்டா மகளே. சொல்ற வார்த்தை கூட உன் குடும்பத்துக்கே பாதிப்பு மேலே பாதிப்பு இருக்குது, செஞ்சு வச்சிருக்காங்கடா. சொல்ற வார்த்தை புரியுதா? சரியாகி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன் மகளே. கண்டிப்பாக சரியாகி கொடுத்துறேன். உன் குடும்பத்தை அதே போல் வாழ வச்சு கொடுத்துறேன். அதே போல் பாதுகாப்பாக இந்த அப்பனும் கூட வர்றேன். செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். முதல்ல எனக்கு வாழ்க்கையில் நிம்மதி வேணும், எனக்கு அது நடந்தாலே போதும் அப்படின்னு கேட்டு வந்து நடத்தி கொடுத்துருவோமா? செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். திருத்தி வாழ வச்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். இதை புடி. அதே போல் கூட பிறந்த பிறப்புக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அதையும் சரியாகி கொடுன்னு கேட்டு வந்திருக்கு. அதாவது வாழ்கிற வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்கான். அதாவது நம்ம பேச்சையும் கேட்க மாட்டோம்ன்றாங்க. அதே போல் நம்ம சொல்கிறத எதையுமே நம்ம நான் நீ மட்டும் இல்லை, ஓ வீட்டில் இருக்கவங்க பேச்சையும் கேட்கறதுக்கு இல்லை. சொல்கிற வார்த்தை போல அதையும் சரியாகி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். கண்டிப்பாக சரியாகி கொடுத்துறேன், மறந்துடக்கூடாது மகளே. இப்போ இந்த கனி கொடுத்துருக்கேன், இதை உனக்காக ஓ வீட்டுக்காக நல்ல வார்த்தை கேட்டு உன்னை நல்லா வாழ வைக்கிறதுக்காக, அதே போல் நல்ல வார்த்தைகள் குடும்பத்தில் குழப்பம் இல்லாமல் சரி பண்ணி கொடுக்கறதுக்காக. ஆனால் பாதிப்பு இருக்குன்னு சொன்னேன். சொல்கிற வார்த்தை போல செஞ்சு வச்சிருக்காங்க, நிம்மதியாக வாழ முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கா, வாழ வச்சு காட்டுறேன். செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன் மகளே. எந்த ஊர்ல இருந்து வர்ற? சரியாகி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டே, மறந்துட மாட்டே. சரி, நல்ல வார்த்தை கேட்டுக்கணும் மகளே. இதை மூணு தடவை நல்ல வார்த்தை, மூணு அமாவாசை வரையும், மூணு அமாவாசை, எத்தனை அமாவாசை வருது நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். நான் மொத்தமே அதாவது எத்தனை மாதம் வேணாலும் வரும், ஆனால் மூணு அமாவாசை தான். சொல்கிற வார்த்தை புரியுதுல? மூணு அமாவாசையில் உன் குடும்பத்தில் இருக்க எல்லா குழப்பத்தையும் சீராகி கொடுக்குறேன். சொல்கிற வார்த்தை புரியுதுரா மகளே? இந்த கனி கொடுத்துருக்கேன் பாரு. இந்த கனிக்கு முன்னால் நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். எலுமிச்சம்பழம் விளக்கு ஏற்றிக்க. எலுமிச்சம்பழம் இந்த கனிக்கு முன்னால் எலுமிச்சம்பழத்தால் விளக்கு. சொல்கிற வார்த்தை புரியுதுல? உன் வீடு பூஜை அறை இருந்தால் பூஜை அறையில் வச்சு நல்ல வார்த்தை ரெண்டு விளக்கா போடும். ஒன்று உன் தெய்வத்தை நினச்சி விளக்கு போடும். சொல்கிற வார்த்தை புரியல? இன்னொன்று என்ன நினச்சி விளக்கு போடும். சொல்கிற வார்த்தை புரியுதா மகளே? அதாவது எலுமிச்சம்பழம் விளக்கு போடுவோம்ல, அந்த மாதிரி விளக்கு போடும். சொல்கிற வார்த்தை புரியல? சரியா நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். மூணு அமாவாசை வரை விளக்கு போடணும், மறந்துடக்கூடாது மகளே. அப்போ தொடர்ச்சியாக தினமும் ரெண்டு ரெண்டு விளக்கு போட்டுரும். சொல்கிற வார்த்தை புரியுதுலடா தாயே? முக்கியமாக பதினோரு ரூபா காணிக்கை எடுத்து வை உன்னுடைய குலதெய்வத்துக்கு. சரி, நான் உன் வீட்டில் ஒரு பாதிப்பு இருக்குன்னு சொன்னேன், அதை சரியாகி கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்தேன். கவனிச்சியாடா மகளே? சரி, நான் ஒரு கனி கொடுக்குறேன். அந்த கனியை என்ன செய்கிறேன்னா நான் வீட்டில் சொல்கிற மாதிரி போய் செஞ்சிரு. சரியாடா மகளே? இந்த மந்திரிச்சு கொடுத்துருக்கண்டா தாயே, இதை படி. நல்ல வார்த்தை வீட்டு வாசல் முன்னால் நின்று சூடத்தை ஏற்று. வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நல்ல வார்த்தை, இன்னைக்கு போனாலும் சரி நாளைக்கு போனாலும் சரி, ஆனால் போனதுக்கப்புறம் நல்ல வார்த்தை கேட்டு வீட்டு வாசல் முன்னால் சூடத்தை ஏற்று. சொல்கிற வார்த்தை புள்ள சூடத்தை ஏற்றி, அதாவது வீட்டை பார்த்து ஒரு முறை இப்படி காட்டி முடிச்சுட்டு திரும்பிடு.
யார் எது செஞ்சு திரும்பிடணும், இப்படி வெட்ட வெளியே பார்க்கணும். சொல்ற வார்த்தை புரியல? யார் எது செஞ்சு வச்சிருந்தாலும், எந்த ஒரு பாதிப்பு இருந்தாலும், யார் அதாவது நல்ல வார்த்தை நம்ம வீட்டுக்கு நம்ம எதுவும் செஞ்சு வச்சிருந்தாலும், இல்லை அடுத்தவங்க ஏதாவது செஞ்சிருந்தாலும், நம்ம யாருக்கு எதுவும் செஞ்சிருந்தாலும், அதே போல நல்ல வார்த்தை கேட்டு செய்வன கோளாறு முன்னோர்கள் சாபம் எது இருந்திருந்தாலும், நீ எங்களை காக்கிற தெய்வம் உண்மையிலே இருக்கிறது உண்மைனா, எங்க குலதெய்வமா எங்க வாழடி வாழையா தொடர்றது உண்மைனா, அதே போல இந்த குடும்பத்தை கட்டி காக்கணும், இந்த குடும்பத்தை சரி பண்ணி கொடுக்கணும், எந்த ஒரு தடை இருந்தாலும் அது நீங்கணும், இதோட அத்து போகணும்னு சொல்லணும். உன் வாயில என்னென்ன வார்த்தைகள் வருதோ, நீ என்னென்ன நினைக்கலாம்னு நினைக்கிறியோ அதெல்லாம் கேட்கலாம். சொல்ற வார்த்தை புரியல? இந்த கணியில் நான் இருப்பேன். அதனால நல்ல வார்த்தை கேட்டு கண்டிப்பாக எல்லாருமே வந்துதான் ஆகணும். உன்னுடைய தெய்வங்கள், உன்னுடைய முன்னோர்கள் எல்லாருமே. சொல்ற வார்த்தை புரியல? இதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அப்படியே வீட்டு வாசல் முன்னால காலை நசுக்கிட்டு அப்படியே வீட்டுக்குள்ள போ. சொல்ற வார்த்தை புரியுதாடா தாயே? இதை புரியுதா மகளே? இதை அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள நேசம் தண்ணியில் வந்து வீடு புறம் தெளி, வீட்டில் இருக்க விபூதியோட போட்டு வச்சுக்க. அதே போல் கோமையை வாங்கி வச்சுக்க, அந்த கோமயத்தை வீட்டில் தெளி. மறந்துடக்கூடாத மகளே, எதுவுமே கைப்படாமல் செய். சொல்ற வார்த்தை புரியுதா? தெளிக்கிறதுடா. சொல்ற வார்த்தை புரியுதுல? கைப்படாம, கையில படாம, கையில இப்படி எடுத்து தெளிக்காம, ஏதாவது பச்சை இலையோ ஏதோ ஒரு இலையை வச்சு அப்படி முக்கி முக்கி தெளி.
பச்சை
சொல்ற வார்த்தை புரியுதா? கைப்படக்கூடாது, அவ்வளவுதான். சொல்ற வார்த்தை புரியுதுடா மகளே? சரியாகி கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டேன், வாழ வச்சு கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டேன், பாதுகாப்பா இந்த அப்பன் கூட வந்தா மறந்துட மாட்டேன். முக்கியமா ஒரு வருமானம் வேணும், அதாவது நிரந்தரமான வருமானம் வேணும், வேலை வேணும் எனக்கு அப்படின்னு கேட்டு வந்திருக்கா. அதாவது அமைச்சு கொடுத்துருவோமா? செஞ்சு கொடுத்துருவோமா? செஞ்சு கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டேன் மகளே. சரி, நல்ல வார்த்தை. மிஞ்சி போனால் ஒரு ஏழரை மாசத்துக்குள்ள அதை உறுதி பண்ணி கொடுக்குறேன். இதை வீட்டு நிலையில கட்டிடுறதுக்கப்புறம் கவலைப்படாம. வேற.